அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பான் இறைச்சியை எத்தனை நாள் வீட்டில் வைத்து சமைக்கலாம், சாப்பிடலாம் என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் எந்தவித செய்தியிலும் இத்தனை நாட்கள் தான் இருக்க வேண்டும், இதை தாண்டி வைத்து கொள்ளக்கூடாது என்று வரையறுக்கப்படவில்லை. எனவே எத்தனை நாளும் வைத்து கொள்ளலாம். அது பழுதடையாமல் இருக்குமாக இருந்தால் அதற்குரிய தடுப்புகள், பழுதடையாமல் இருப்பதற்குரிய தடுப்புகள் செய்யப்பட்டு பாதுகாக்கப்படுமாக இருந்தால் எத்தனை நாள்களும் வைத்து கொள்ளலாம், எத்தனை நாட்களும் எங்களுக்கு புசிக்கலாம். அதிலே எந்தவித தடைகளும் கிடையாது. சிலர் குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்கை சொல்லுவார்கள், 3 நாட்களுக்குள், அதாவது ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களுக்குள் குர்பானுடைய இறைச்சிகள் சாப்பிட்டு முடிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். எனவே இதற்கெல்லாம் எந்தவித ஆதாரமும் கிடையாது. நேரடியாக ஏதாவது ஒரு விடயம் தடையாக இருந்தால் அதற்கு ஆதாரம் இருக்க வேண்டும். உலக விவகாரங்கள், குடிபானங்கள், உணவு சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஏதாவது தடைகள் இருப்பின் நேரடியான ஆதாரம் இருக்க வேண்டும். எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இதற்கு நேரடியான எந்தவித ஆதாரமும் கிடையாது. எனவே ஒரு ஆதாரம் வராத ஒரு விடயத்தை நாங்கள் நடைமுறையில் எடுக்க வேண்டிய தேவை கிடையாது. எங்களுக்கு இறைச்சியை, குர்பானுடைய இறைச்சியை எத்தனை நாட்களும் வைத்து கொள்ளலாம். அது பழுதடையாமல் இருக்குமாக இருந்தால் வைத்து சாப்பிடலாம். பழுதடைந்து அதன் மூலமாக எங்களுக்கு நோய் ஏற்படுமாக இருந்தால் அதை நாங்கள் முற்று முழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவைகளை நாங்கள் புசிப்பது எங்களுக்கு ஹராம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலா துல்கூ பி ஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்களுக்கு நீங்களே கரங்களின் மூலமாக அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் பழைய இறைச்சிகளை சாப்பிடுவதன் மூலமாக, பாதிப்படைந்த இறைச்சிகளை சாப்பிடுவதன் மூலமாக உங்களுக்கு நோய் வருமாக இருந்தால், அதன் மூலமாக உங்களுக்கு அழிவு வருமாக இருந்தால் அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்பதை நாங்கள் அந்த வசனத்திலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ்வே மிக அறிந்த.